வசூல் செய்யப்படாத கடன்களாக வங்கியினால் பண முதலைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சைக்கிள் வாங்க கடன் கேட்டா ஆயிரம் காரணம் கேட்கிறான். ஒரு சைக்கிள் வாங்குறதுக்குங்க பெரிய பெரிய கம்யூனிஸ்ட் சகோதரர்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் வந்து ஒரு பிரசுரம் போட்டிருக்கிறாங்க, உங்களை ஆதாரத்துக்காக சொல்றேன். கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் வந்து ஒவ்வொரு வங்கியிலிருந்தும் பெரிய பெரிய அளவுல கடன் பெற்றவர்கள் யார் பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதை தகுந்த சான்றுகளோடு வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? பெரிய பெரிய பண முதலைகள் தான் அந்த கடனை வாங்க முடியுது. ஒரு சாதாரண அற்பமானவர்களால் வாங்க முடிவதில்லை. அற்பமான தொகைக்கு ஆயிரம் செக்யூரிட்டி கேட்கிறான். இதை விளங்கிக்கிறணும். இன்னும் என்ன செய்யறான்னு கேட்டா, வராது என்ற இடத்துல எல்லாம் எம்எல்ஏ சிபாரிசு பண்ணணும்னு நான் திருப்பியே கொடுக்க மாட்டேன்னு தெரியும். எம்பி கையெழுத்து போடுவாரு, பேங்க்ல அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு தந்துருவான். எம்பிக்கு என்கிட்ட கேட்பாரு, ஐம்பதாயிரம் எனக்கு கொடுத்துரு, அஞ்சு லட்ச ரூபா உனக்கு வாங்கி தர்றேன், ஐம்பதாயிரத்தை எனக்கு கொடுத்துருங்கிறாரு. நான் வாங்கிட்டேன்ல, திருப்பி வர்றதுக்கு என்ன உத்தரவா? ஒரு உத்தரவாதம் இல்லை. இப்படி வந்து சிபாரிசுகளினால் ஏமாற்றப்பட்டு வெளியே போன பணம் எவ்வளவு தெரியுமா? அதனாலதான் இப்ப யஸ்வந்த் சின்ஹா உங்களுக்கு பாடம் படிச்சு தந்துட்டாரு. உங்கள்கிட்ட ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றுறது ஒரு கடமை தானே. அரசாங்கம் என்ன சொல்லி உங்கள்கிட்ட பணம் வாங்குனுச்சு? பதிமூணு சதவீதம் தர்றேன்னு பணம் பணம் வாங்குது. அப்புறம் ஏன் பதினொன்று குறைச்சாரு? இப்ப யஸ்வந்த் சின்ஹா குறைச்சாரு. இப்ப இந்த பட்ஜெட்ல என்ன சரத்தின்படி உங்கள்கிட்ட வட்டிக்கு பணத்தை முதலீடு வாங்கினாரோ அதை அவர் குறைக்கிறார். திவாலா போச்சுன்னு வைங்க, அப்ப என்ன கதை? யார்கிட்ட போய் வாங்குவீங்க? அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அதனால வட்டியை அடிப்படையா இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் வட்டி செலுத்தலைன்னு சொன்னா அந்த ரூபாய் நம்ம கையில இருந்தா இந்தியா எங்க போயிருக்கு தெரியுமா? கங்கை காவிரி இணைக்கலாம், வருஷ வருஷம் பெரிய பசுமை புரட்சி பண்ணலாம், உலகத்திலே பயங்கர பயங்கரமான பொருளாதார வல்லரசு ஆகலாம். உலகத்திலேயே பெரிய வல்லரசு ஆவதற்கான அவ்வளவு வளங்களும் பொருளாதார வல்லரசு சொல்றேன். பொருளாதார வல்லரசு ஜப்பான் மாதிரி, இன்னைக்கு ஜப்பான் பொருளாதார வல்லரசா இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வல்லரசு ஆவதற்குரிய அத்தனை வசதிகளும் நம்ம நாட்டில் இருக்குது. ஆள்வர்கள் எதுக்கு செய்யறான்? வட்டி எதுக்கு வட்டி வாங்குறான்னு நினைக்கிறீங்க? அது கவனிங்க. ஒரு ஊர்ல தண்ணி தொட்டி கட்ட வேண்டியிருக்கு. அந்த தண்ணி தொட்டியை டேங்கு கட்டுறதுக்காக வேண்டி உலக வங்கியில கடன் கேட்கிறாங்க. ஒரு தண்ணி தொட்டி கட்டுறதுக்கு கூட வக்கில்லாத ஒரு பஞ்சாயத்து போர்டு கட்டாத அதுக்கு கடன். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லா வசதிகளோடும் பெட்ரோல் பம்பு அமைப்பதற்காக வேண்டி உலக வங்கியில கடன். எது கடன்? பெட்ரோல் வங்கியிலேயே பாத்ரூம் இருக்கணுமா, அங்கேயே அதெல்லாம் என்னென்னமோ வசதிகள்லாம் இருக்கணுமா, டெலிபோன் இருக்கணுமா, கக்கூஸ் வசதி இருக்கணுமா, கொக்கோ கோலா விற்கணுமா, அந்த மாதிரியான வசதிகள்லாம் வேணுங்கிறதுக்காக வேண்டி பண முதலைகளுக்கு பயன்படுவதற்காக பெட்ரோல் பங்குக்கு வரி, பஸ் வாங்குறதுக்கு வரி, அது வாங்குறதுக்கு வரி வட்டின்னு சொல்லி இதுக்குத்தான் வட்டிகள் உலக வங்கியில வாங்கப்படுதே தவிர நலத்திட்டங்களுக்கு வாங்கப்படவில்லை, உருப்படாத காரியங்களுக்கு வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க கேட்ட ஒரு அடிப்படைக்கு வருவோம். அதை ஏன் வட்டின்னு எடுத்துக்கிறீங்க?
வியாபாரம் எடுத்துக்கிற வேண்டியான பத்து ரூபாய்க்கு வாங்கி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலையா? பத்து ரூபாய்க்கு கொடுத்து பன்னெண்டு ரூபாய் வாங்குற தப்பா? அவங்க என்ன அடிப்படையில் கேட்கறாங்கன்னா, வட்டிக்கும் வியாபாரத்துக்கும் வித்தியாசம் வந்து பார்த்தா வித்தியாசம் இல்லாம தெரியுது. எப்படி தெரியுது? ஒரு ஆள் நூறு ரூபா நம்ம வாங்குறோம், நூத்தி பத்து ரூபா வட்டின்னு திருப்பி கொடுக்குறோம், பத்து ரூபா கூட வாங்குறாரு, அது தப்புங்கிறோம். இதை நூறு ரூபாய்க்கு வாங்கி நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறாரு, இப்போ பத்து ரூபா கூட வாங்கத்தான் செய்யறாரு, இதை சரிங்கிறீங்களே. கேள்வி வழங்குற அவங்க கேட்ட கேள்வி பாயிண்ட், நூறு ரூபா ரூபாயா கொடுத்து பத்து ரூபாயா கேட்டா தப்புங்கிறீங்க. இந்த கைக்குட்டையை நூறு ரூபாய்க்கு வாங்கி நூத்தி பத்துக்கு வித்தா அது வியாபாரம் லாபம்ங்கிறீங்க, இதையும் லாபமா எடுத்துக்கிற வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கிறணும். வட்டிக்கும் வியாபாரத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன வித்தியாசம்னா, வியாபாரங்கிறது ஒரு டைமோட உறவு முடிஞ்சு போயிடும். நூறு ரூபாய்க்கு வாங்கினேன், நூத்தி பத்துக்கு வித்தேன், இது உங்களுக்கு, எனக்கு நூத்தி பத்து ரூபா முடிஞ்சு போச்சா கதை. வட்டி எப்படி தெரியுமா? சங்கிலி தொடர். நீங்க நூறு ரூபாய் வச்சிருந்தீங்கள, இந்த மாசம் பத்து ரூபா கொடு, அடுத்த மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு பத்து ரூபா கொடு, அடுத்த மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு பத்து ரூபா கொடு, இன்னொரு மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு பத்து ரூபா கொடு, இன்னொரு மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு பத்து ரூபா கொடு. நூறு ரூபாய் கொடுத்துட்டு ஐம்பதினாயிரம் ரூபாய் வாங்கினவன்லாம் இருக்கிறான். ம் கொடுத்தது நூறு ரூபா, எவ்வளவு வாங்கினவன் இருக்கிறான்? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து ஒரு இருபத்தஞ்சு பவுன் நகைய அந்த காலத்துல ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய் கடன் வாங்கிவிட்டு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருபத்தஞ்சு பவுன் நகையை கொண்டே வச்சுப்புட்டு ஐநூறு ரூபாயிலேயே இருபத்தஞ்சு பவுன் மூழ்கி போச்சுட்டான். வாங்கினது வெறும் ஐநூறு ரூபாய் காசு, இருபத்தஞ்சு பவுன் மூழ்கிருச்சு ஐநூறு ரூபாய்க்குள்ள. அப்ப அந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டை கொண்டு அவசரத்துக்கு வைப்பான், வாங்க முடியாது. நல்லா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். வட்டிக்கு கடன் வாங்கின யாராவது எக்ஸ்ட்ரா சுமையை சுமக்கிறானா முன்னேறினானா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படுது, நாலு லட்ச ரூபாய் வீடு, இந்த நாலு லட்சத்தை கொண்டு அடமானம் வச்சுட்டு ஒரு ரூபா வாங்குறீங்க. உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் பெரட்ட முடியாத உங்களுக்கு மறுபடியும் ஒரு லட்ச ரூபாய் எப்படி பெரட்டுவீங்க? ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு பெரட்ட முடியாத நிலையில் நீங்க இருக்கிறீங்கன்னு தெரியுது. ஒரு லட்ச ரூபாய் வாங்கிவிட்டீங்க, வாங்கின ஒரு லட்ச ரூபாய் வேண்டி வட்டி கட்டணும். உங்களுடைய வருமான சாப்பாட்டுக்கு சரியா இருக்கு, முத மாசம் கட்ட மாட்டீங்க, ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாயா போயிடும். ஒரு லட்சத்தி ஆயிரத்துக்கு வட்டி போடுவோம் அடுத்த மாசம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்துக்கு வட்டி போடுவான். இப்படியே போட்டு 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 நீங்க நாலு ரூபா கொடுத்தீங்க, நாலு லட்ச ரூபாய் சரியா போச்சு போங்காமா. ஒரு புத்திசாலி என்ன பண்ணணும்? நெருக்கடி வருதா, அந்த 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 சொத்தை வித்து புட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு வேற ஒரு சொத்தை வாங்கி போடு. நாலு லட்ச ரூபாய் சொத்தை வித்து போடு, உனக்கு ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு இல்லாம போறதுக்கு நாலு லட்சத்தை வித்து கொடுப்பா, மூணு லட்சத்துக்கு சின்ன சொத்தை வாங்கி போடு. எவனுக்கு நீ மாசம் மாசம் கட்ட வேண்டிய தேவையில்லை, உன்னுடைய வருமானத்தை கொண்டு வாழ்க்கை நடத்து. அதுக்கு மேல உன்னால் சேமிக்க முடிஞ்சா அதை வாங்கிட்டு போ. எது நல்லதுன்னு யோசிச்சு பாருங்க. ஐம்பது பவுன் நகையை கொண்டு போய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு பதிலா பத்தாயிரம் ரூபாய்க்கு எல்லாரும் வித்துட்டு போவேன், மீதி உங்க கையில இருக்கும்ல.
ஐம்பது பவுன் நகையை கொண்டு அடகு வச்சு பத்தாயிரம் வாங்குறதுக்கு பதிலா அதுல வந்து நாலு பவுனை வித்தா உனக்கு பத்தாயிரம் கிடைச்சிரும். நாலு பவுனை வித்துப்புடு, மீதி நாற்பத்தி ஆறு பவுன் உன்ட்ட மிச்சமா இருக்கும்ல, ஐம்பது பவுன் நீ இழக்க மாட்டீங்கள. அதுதான் நீங்க கவனிங்க. வட்டிங்கிறது வந்து தொடர் உறவு, வியாபாரம்ங்கிறது ஒரே டைம் வெட்டி போச்சு. இது நூறு, அடுத்த மாசம் வந்து என்கிட்ட ஒரு கர்ச்சிப்பு வாங்கினி இல்ல, அதுக்கு பத்து ரூபா தாங்கன்னு கேட்க முடியாது. நான் நூறு ரூபாய்க்கு வாங்கி நூத்தி பத்துக்கு வித்துட்டேங்க, அடுத்த ஒன்னாம் தேதிக்கு வந்து போன மாசம் ஒரு கர்ச்சிப்பு தந்தேன்ல பத்து ரூபா தாங்க கேப்பானா? விளக்கமா தூப்பிங்களா இல்லையா? வட்டியில தூக்குவீங்களா? வட்டியில இப்படி தூக்க முடியுமா? இது ஒரு பெரிய பொருளாதார சுரண்டல். இன்னும் சொல்றேன், வட்டிங்கிறதுனால மனிதாபிமான உணர்வுகள் நம்ம இடத்துல மழுங்கி போகுதா இல்லையா? அதை யோசிச்சு பாருங்க. இந்த பாருங்க, என் தகப்பனை ஆஸ்பத்திரியில போட்டு சாவ கிடக்கிற நிலையில ஆஸ்பத்திரியில போட்டு ஒருத்தன் நான் உதவி கேட்கிறேன். மனிதாபிமானமா அவன் கடன் தரணும், அதான் மனிதாபிமானம். கஷ்டப்படுறாரியா குடுயா நான் தந்துடுறேன். பொருளை வேண்டாம் செக்யூரிட்டிக்கு வாங்கிக்கலாம், சும்மா கொடுக்க வேணாம். செக்யூரிட்டிக்கு ஒரு பொருளை வாங்கிக்க, கடனா கொடுக்கணுமா இல்லையா? கடனா கொடுக்கக்கூடிய மனிதாபிமானம் உருவாவது நல்லதா? எளவு கூட இருந்தாலும் என்ன வச்சுட்டு போடாங்கிறானே அது நல்லதா? நம்மளை மனிதாபிமான அற்றவர்களா மாத்திருச்சா இல்லையா? ஏன் சும்மா கடன் கொடுத்து உதவுங்களேன். ஒருத்தர் ஒருத்தர் கடன் கொடுத்து உதவுறதுங்கிறது ஒரு ஒரு கெட்டதாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, யார் ஒருத்தன் கொடுத்த கடனுக்கு வாங்காமல் தள்ளுபடி செய்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் அவனுடைய பாவங்களை. ஐயா ஆசிரியர் தேவராஜன் அவர்கள் அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மோட்சம், சொர்க்கம், நரகம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வேணாலும் போட்டு தொலை, அங்க போய் நல்லா இருக்கலாம் அப்படின்னு வேற மார்க்கங்கள்ல சொல்றாங்களே, அந்த மாதிரி Islam த்திலும் சொல்லப்பட்டிருக்கிறதா? அதான் அவருடைய கேள்வி. அதாவது சொர்க்கம் நரகம் அந்த மாதிரி பயங்காட்டுறது வந்து Islam த்திலையும் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்குது. இஸ்லாமிய மார்க்கத்திலையும் நாங்கள் சொர்க்கம் என்பதை நம்ப வேண்டும், நரகம் என்று ஒரு தண்டனை இருக்கிறதையும் நாங்கள் நம்ப வேண்டும் என்று Islam சொல்லுகிறது. அது எப்படி நம்ப வேண்டும் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்புறது நல்லதா கெட்டதா? ஏன் இந்த ஐயாவுடைய கேள்வியிலிருந்து இந்த உலகத்தை பத்தி பேசாம நீ என்னென்னு வேணாலும் இங்க கஷ்டப்பட்டுட்டு போ, நீ அங்க போய் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவது வந்து இந்த உலகத்துல மனுஷனுக்கு கஷ்டமுல கொடுக்குது, கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நெறியாத்தானே இது இருக்குது என்ற தோரணை அதற்குள்ள அடங்கி இருந்ததுனால இப்படி நம்புறது நல்லதா கெட்டதா அதை முத பார்க்கணும். சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குது, நரகம்னு ஒண்ணு இருக்குது, அதை தான் நம்ம லட்சியமா கொண்டு வாழணும் அப்படின்னு சொல்லுவது வந்து நன்மை தான். மனித குலத்துக்கு அதனால எந்த ஒரு கேடும் கிடையாது. தனிப்பட்ட முறையில ஒன்று ரெண்டு மனிதர்கள் பாதிக்கப்படுவாங்களே தவிர டோட்டலா எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா மனித சமுதாயம் என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது நல்லதுதான். எப்படி நல்லது? இப்ப எத்தனையோ பாவங்கள் இருக்கு உலகத்துல.
எல்லாருக்கும் கொலை பாவம், கலப்படம் பாவம், திருடுறது பாவம், லஞ்சம் ஊழல் வந்து பாவம், துரோகம் செய்யறது பாவம், அளவு நிர்வைகள்ல மோசடி செய்யறது பாவம், வாங்கின கடனை திருப்பி தர மாட்டேன்னு சொல்றது பாவம், அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது பாவம், விபச்சாரம் பாவம். இப்படி எவ்வளவோ பாவங்கள் நீங்க நாங்க எல்லாரும் ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் இருக்கிறது. இந்த பாவங்களில் இருந்தெல்லாம் மனிதன் மீட்சி பெறணும்னு சொன்னா அந்த பாவம்னு உணர்ந்தவன மீட்சி பெற முடியுமான்னா முடியாது. நீங்க வேணா கேளுங்க, ஒரு திருடன்ட்ட போய் திருடுவது நல்லதான்னு கேளுங்க, அவன் என்ன சொல்லுவான்? நல்லது இல்லதான், நல்ல உலகத்துல நல்லா இருக்கிறன்ல அப்படிமா. ஒரு கலப்படம் செய்யறவன்ட்ட போய் கேளுங்க, கலப்படம் செய்யறது நல்லதான்னு கேளுங்களேன், நல்லது இல்லம்மா. குடிகாரன்ட்ட போய் கேளுங்க, நான் குடிக்கிறியடா அதனால உனக்கு என்ன வருது, நீங்க ஒண்ணு அதுல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா அப்படி சொல்லுவானா? நீ புகை பிடிக்கிறியப்பா அதனால என்ன வருது, என்ன வருதா, ஆயிரம் முட்டை சாப்பிட்ட சக்தி வருதுன்னு சொல்லுவானா அவன்? கெடுதிதான், என்ன பண்றது, விட முடியலையேங்கிறான். அப்ப தப்பு செய்யறவனுக்கெல்லாம் அது தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டு செய்யறான். அப்ப தப்புன்னு தெரியாம செஞ்சா அறிவுரை சொல்லலாம். தப்புன்னு தெரியாம செஞ்சான்னு சொன்னா கொலை செய்யறது தப்புன்னு தெரியறதுக்கு பெரிய படிக்கணுமா போய்? ஒரு உசுரை எடுக்கிறது பாவம்னு யாருக்கும் தெரியாதா? தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டு தான் கொல்றான். அப்படி கொல்றாங்கிறது தான் உலகத்துல சட்டங்கள்.